தஷ்ஷஹூத், தஷ்ஷஹூத் அப்படின்னா அத்தஹியாத்து. இது எப்ப ஓதணும் அப்படின்னா தொழுகையில ரெண்டு இருப்பு இருக்கு. 4 ரக்காயத்துக்கு ரெண்டு இருப்பு இருக்கு. முதல் இருப்புல அத்திஹாத்து மட்டும் ஓதுவோம். ரெண்டாவது இருப்புல அத்தஹாத்து, ஸலவாத்து, இஸ்திக்ஃபார்னு சொல்லிட்டு நாலு நாலு ஓதுவோம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம அத்தஹியாத்து மட்டும் பார்க்கலாம். நல்லா பாருங்க. அத்தஹியாத்து, அத் அத்துன்னு சொல்லும் போது தாக்கு என்ன ஷத்து இருக்கு, அப்ப என்ன அழுத்தணும். அத்தஹியாத்து, அந்த யாக்கு ஷத்து இருக்கு, சோ அழுத்தணும். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸல, வஸ்ஸலன்னு சொல்லக்கூடாது, வஸ்ஸோ சோ சுவாதோடைய சவுண்டு வல்லினமா சொல்லணும். முஸ்தலியாவுடைய எழுத்து. சரிங்களா? வஸ்ஸலவாத்து வத்தொய்யிபாத்து. துவாவு என்னது முஸ்தலியாவுடைய எழுத்துனா வல்லின எழுத்து, இதே வல்லினமா சொல்லணும். சரிங்களா? வத்தொய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க, ஐன் கொண்டு வாங்க. அலைக்க அலைக்க ஐயுஹன் நபியு, ஐயுஹன் நபியு. அந்த நூனை வந்து நம்ம என்ன செய்யணும்? குணா செய்யணும். நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஷது பெற்ற நூனையும் ஷது பெற்ற மீமையும் குணா செய்யணும், ஒரு அலிஃபுல குணா செய்யணும். சரிங்களா? ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. இந்த அல்லாஹுடைய சட்டம் பின்னாடி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்க, சாரி அலைனா, அஸ்ஸலாமு அலைனா வஅலா, ஐன கொண்டு வாங்க, வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். ஸ்வா சால ஸ்வா ஸாலிஹீன். ஒன் மோர் பாருங்க. அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஷ்ஹது, அஷ்ஹது அல் நூனை சேர்க்க கூடாதுமா, ஏன்னா நூனுக்கு சுக்குன்னா இருக்கு, லாமுக்கு ஷத்து இருக்கு. என்ன சொல்லிருக்கேன்? லாமுக்கு ஷத்து இருக்கு, ஷத்து வந்து 2 மதிப்பெண் பெறுது, சுக்குன் ஒண்ணுதான். அப்ப ஒன்னோட 2 தானே பெருசு. இப்போ ஸ்ட்ரெயிட்டா என்ன செய்ய அல்லன்னு போயிடணும், அண்ணன் போக கூடாது. சரிங்களா? அல்லா இலாஹ, அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன். நூனுக்கு ஷத்து இருக்கா? அன்ன மூக்கலா குணசைங்க. அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
மீனிங் பாருங்க. சொல்லாலும் உடலாலும் பொருளாலும், வாயில சொல்லாலும் உடலாலும் பொருளாலும், பொருள்னா என்னது? செல்வம். இதுதான் உடல்னா நம்ம உடலை செய்யறாம செய்கின்ற வணக்கமும் காணிக்கையும் அல்லாஹ் ஒருவனுக்கே. நபியே தங்கள் மீது சலாமும் அல்லாஹ்வின் அருளும் பரக்கத்தும் உண்டாவதாக. நம் மீது அல்லாஹ்வின் நம் மீதும் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மீதும் சாந்தி உண்டாவதாக. புரியுதா? நமக்கும் சொல்றோம், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எல்லாருக்கும் பொதுவா சொல்றோம். வணங்குவதற்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் திருத்தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி சொல்கிறேன். அவ்வளவுதான். புரிஞ்சா? உங்க வாசிங்க பார்க்கலாம்.